சவுதி அரேபியாவில் இன்றைய தினம் அமெரிக்க ரஷ்ய சமாதான பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படுகிறது. எனினும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளுக்கு தாங்கள் ஒருபோதும் அழைக்கப்படவில்லை என உக்ரைன் அரசாங்கத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியாவில் இன்றைய தினம் நடைபெறும் சமாதான பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் பங்கேற்கும் என உக்ரைனுக்கான அமெரிக்காவின் விசேட தூதுவர் கீத் கெல்லாக் கூறியிருந்தார். எனினும் தங்களுடைய எந்த பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என உக்ரைன் அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இன்று பாரிஸில் நடத்தும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறும் தங்களுக்கு கோரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் உக்ரைன் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதனிடையே உக்ரைனின் கீவ் பிராந்தியத்தில் உள்ள செர்னோவில் அணுமின் நிலையம் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனை அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் தெற்கு உக்ரைனில் உள்ள ஒரு அனல் மின் நிலையத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரஷ்யா நூற்று நாற்பத்தி மூன்று ட்ரோன்களை ஏவியதாகவும் அதில் தொன்னூற்றி ஐந்து ட்ரோன்களை தமது இராணுவம் சுட்டு வீழ்த்தியது என்றும் நாற்பத்தாறு ட்ரோன்கள் இலக்கை அடையவில்லை என்றும் உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.